பார்ஷியாலிட்டி காட்டக்கூடாது. ஒரு குழந்தைக்கு இந்த மாதிரி பெரியவனுக்கு டிவி டைம் போட்டு விட்டுட்டு சின்ன குழந்தைய பார்க்கக்கூடாது சொல்கிறது சரியில்லை. ரெண்டு பேருக்குமே கன்சிஸ்டண்ட்டாக ஸோ எஜுகேட் பண்ணணும். பெரியவனுக்கும் இந்த சின்ன பையனுக்கு நல்லதில்லை பார்க்குறது. அந்த மாதிரி ஸ்க்ரீன் டைம் லிமிட்டேஷன் ஹோல் ஃபேமிலிக்கும் ஒரு டிசிப்ளினோட அப்ரோச் பண்ணணும். வெளியில் போகும்போது, ஐ மீன் ஹாலிடே போகிறது, அந்த மாதிரி ஸ்டெப்ஸில் நம்ம வேறு மாதிரி ரியாக்ட் பண்ணணுன்னாலும் குழந்தையோட லேர்னிங், அவங்க பிரெயின் வந்து மெச்சூர் இல்லை, அவங்க புரிஞ்சுக்கிறது சுச்சுவேஷனை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது கஷ்டம். ஸோ வீட்டில் ஒரு தடவை ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணுறோம், வெளியில் ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணுறோம்னா குழந்தை கன்ஃபியூஸ் ஆயிரும். ஸோ எல்லா சுச்சுவேஷன்லேயும் ஒரே மாதிரி ஹேண்டில் பண்ணுறது பெட்டர். ஸோ ரெண்டு மூணு டிப்ஸு. ஒன்று, ஸ்டார்ட் ஏர்லி. குழந்தை பார்த்து லேர்ன் பண்ணுற சமயத்துலேருந்தே நம்ம கன்சிஸ்டண்ட்டாக அவங்க டேண்ட்ரமுக்கு கிவ் இன் பண்ணாமல் மேனேஜ் பண்ணுறது இம்பார்ட்டண்ட். கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும். சுச்சுவேஷனை பொறுத்து இல்லாமல் இப்போ ஆட்களுக்கு நடுவுலையும் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும். பேரண்ட்ஸு, கிராண்ட் பேரண்ட்ஸ் அவங்களுக்குள்ள அக்ரிமெண்ட்டோட ரெஸ்பாண்ட் பண்ணணும். டேண்ட்ரம்ஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு கிளியர் அப்ரோச் வேணும். ஸோ இந்த மூணு.